யார் இந்த நயினார் நாகேந்திரன்? தமிழக பாஜகவின் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் பற்றிய ஓர் அலசல். 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகங்கள், கூட்டணி கணக்குகளை திட்டமிட்டு மத்திய பாஜக தமிழ்நாட்டு அரசியலில் காய்களை நகர்த்தத் தொடங்கியிருக்கிறது. இதில் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அடிபட அண்ணாமலை பதவி குறித்த பேச்சும் எழுந்தது. பின்னர் மாநில தலைவருக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியானது. இதில் நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு அளித்தார். இதையடுத்து நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். குமரி திருநெல்வேலிக்கு இடையே கன்னியாகுமரி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கும் பணக்குடி கிராமத்தை சொந்த ஊராக கொண்டவர் நயினார். இளங்கலை முதுகலை படிப்பை திருநெல்வேலி மதிதா இந்து கல்லூரி மற்றும் நாகர்கோவில் கல்லூரியில் படித்தவர். இவரது குடும்பம் நாகர்கோவில் சுற்றிய பகுதிகளில் தொழில்கள் செய்யும் செல்வாக்கான பண்ணையார் குடும்பம். நயினாரும் சொந்த தொழில்களை பார்த்து கொண்டு தொழிலதிபராக வலம் வருபவர். செல்வத்தில் நல்ல செல்வாக்கு இருக்க அரசியல் செல்வாக்கை குறிவைத்து தனது 29வது வயதில் 1989ஆம் ஆண்டு அதிமுகவில் தொண்டனாக இணைந்து பணக்குடியின் நகர செயலாளராக பொறுப்பேற்றார். அப்போது 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் காலமான பிறகு ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முக்கிய எதிர்க்கட்சியாக இருந்தது. எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு திருநெல்வேலி தொகுதி அதிமுகவின் கையை விட்டு போக திருநெல்வேலியில் திமுக தடம் பதிக்க தொடங்கியது. திருநெல்வேலியை கைப்பற்றினால் தெற்கில் ஆதிக்கம் செலுத்திவிடலாம் என தீவிரமாக கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார் ஜெயலலிதா. அந்த சமயத்தில் திருநெல்வேலி அதிமுக எம்எல்ஏ சீட்டை குறிவைத்து தீவிரமாக கட்சிப்பணி செய்து கொண்டிருந்தார் நயினார். திருநெல்வேலியை கைப்பற்றும் வியூகமாக 1998ஆம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையில் அதிமுக வெள்ளி விழா மாநாடு திருநெல்வேலியில் நடத்தப்பட்டது. அதில் தீவிரமாக இறங்கி முன்களத்தில் வேலை பார்த்தார் நயினார். அதன் பலனாக 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலியின் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பு நயினாருக்கு வழங்கப்பட்டது. ஜெயலலிதாவின் நம்பிக்கையை காப்பாற்றி போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று திருநெல்வேலியை கைப்பற்றினார். 1996 தேர்தலில் தோல்வியடைந்த அதிமுகவும் 2001ஆம் ஆண்டு வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தது. இதுதான் நயினாரின் அரசியலில் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. போட்டியிட்ட முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே வெற்றி பெற்று அமைச்சரவையில் இடம்பெற்றார். அந்த 2001 2006 ஆட்சி காலத்தில் தொழில்துறை, மின்சாரம், போக்குவரத்து என மூன்று துறைகளுக்கு அடுத்தடுத்து மாற்றப்பட்டு அமைச்சராக பொறுப்பு வகித்தார்.
ஜெயலலிதா பேரவையில் மாநில செயலாளராகவும் பொறுப்பு வகித்தார் நயினார். ஆனால் அதன் பிறகு 2006 தேர்தலில் அதிமுக தோல்வியடைய நயினாரும் நெல்லையில் 600 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். 2011 தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க நயினாரும் நெல்லையில் வெற்றி பெற்றார். அதிமுக கட்சி விஜயகாந்தின் தேமுதிக, மதிமுக, மார்க்சிஸ்ட் கட்சிகளுடன் கூட்டணியில் வைத்த தேர்தல் அது. அதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க நயினார் நெல்லையில் தோற்றார். டிசம்பர் 5, 2016 ஜெயலலிதா காலமாக ஒன்றாக இருந்த அதிமுக ஓபிஎஸ், இபிஎஸ் அணி என இரண்டாக உடைந்தது. அதிமுக எம்எல்ஏக்கள் இரு அணிக்கும் தாவிக் கொண்டிருந்தனர். ஆனால் நயினார் இரண்டையும் விட்டுவிட்டு பாஜகவிற்கு தாவிவிட்டார். 2017ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்த அவருக்கு தமிழக பாஜக துணைத் தலைவர் பதவி கிடைத்தது. 2021 சட்டமன்ற தேர்தலையொட்டி 2020ஆம் ஆண்டு எல் முருகன் பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் போதே பாஜக மாநில தலைவருக்கான ரேஸில் நயினார் பெயரும் அடிபட்டது. அப்போது அதிமுக பாஜக கூட்டணி வேறு அமைந்திருந்தது. ஆனால் பாஜகவில் சேர்ந்த உடனே தலைவர் பதவியை எதிர்பார்க்க கூடாது என அமைதியாகிவிட்டார். அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணியின் தோல்விக்கு பிறகு 2021ஆம் ஆண்டே அண்ணாமலை பாஜக மாநில தலைவரானார். பாஜகவில் இணைந்த ஒரே ஆண்டில் அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது.
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வியடைந்தாலும் நயினார் நெல்லையில் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில் நுழைந்தார். இதற்கிடையில் மத்திய அமைச்சர் பதவிக்கும் வலைவீசினார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அது தோல்வியில் முடிந்தது. இப்போது 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகங்கள், கூட்டணி கணக்குகளை திட்டமிட்டு மத்திய பாஜக தமிழ்நாட்டு அரசியலில் காய்களை நகர்த்தி வருகிறது. இதில் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அடிபட அண்ணாமலைக்கு மீண்டும் மாநில தலைவர் பதவி கிடைக்காது என்றனர். இதையடுத்து நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.